ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய நமது ஊரான சொக்கலிங்கபுரத்துல இருந்து ஐயப்பா சேவா சங்க பக்தர்கள் எல்லோரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துல கார்த்திகை மாசம் சபரிமலை ஐயப்பனை வேண்டி மாலை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது மார்கழி ஆறாம் தேதி சபரிமலைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ஐயப்பனை எப்படி தரிசனம் பண்ணோம், அதுக்கப்புறமா அங்கிருந்து வரும்போது எந்தெந்த இடங்கள்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்தோம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா எல்லா வருஷமும் நாம கோயிலுக்கு போறதுக்கு முதல் நாள் நம்ம ஐயப்ப பக்தர்களுக்கு மட்டும் இல்லாம நம்ம ஊர் பொதுமக்கள், சொந்த பந்தங்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவுல அன்னதானம் ஏற்பாடு செஞ்சு நடத்திட்டு நாள் தான் கோயிலுக்கு போவோம். போல இந்த வருஷமும் டிசம்பர் இருபதாம் தேதி, அதாவது மார்கழி அஞ்சாம் தேதி காலையில ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் நாங்க அன்னதானம் கொடுக்கறதுக்கான சமையல் வேலையை தொடங்கியாச்சு. இந்த வருஷம் அன்னதான சமையல் செய்யக்கூடிய வேலையை நான் தான் செய்ய போறேன். எனக்கு ஒரு சில பக்தர்கள் பாத்திரம் எல்லாம் சுத்தம் செஞ்சு கொடுக்க, காய்கறி வெட்டி கொடுக்கன்னு சொல்லி நிறைய உதவிகள் செஞ்சாங்க. நல்லபடியா சாமியை கும்பிட்டு அடுப்பை பத்த வச்சு ஃபர்ஸ்ட் சாம்பார் வைக்கிறதுக்கு உண்டான பாத்திரத்தை அடுப்புல வச்சாச்சு. ஆனந்த் சாமி பருப்பு உழ வைக்கிறதுக்காக தண்ணி ஊத்திட்டு இருக்காரு. அது என் அண்ணன் மக. அந்த பொண்ணுகிட்ட பருப்பு எல்லாத்தையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அந்த உலையில போட சொன்னேன். என்னோட அண்ணன் மகன் மருமக எல்லாரும் அருமையா காய்கறி வெட்டிட்டு இருக்காங்க. சரியா உலை காயிறப்ப நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு பருப்பு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அந்த உலையில போடுச்சு. நானும் சாம்பாருக்கு தேவையான பச்சை மிளகாய், மஞ்சள் பொடி, சீரகம், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தடபுடலா சாம்பார் வைக்க ஆரம்பிச்சாச்சு. நேரம் ஆக ஆக ஒவ்வொரு பக்தரா வந்து காய்கறி வெட்ட, பாத்திரம் சுத்தம் பண்ணி தரேன்னு சொல்லி ஒவ்வொரு உதவியா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பருப்பு நல்லாவே குழஞ்சு வெந்து வந்துருச்சு. அடுத்து காய்கறியை போட்டால் சாம்பார் தயாராயிரும். தர்ணிஸ் இந்த வருஷம் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட முடியல. ஏன்னா அவனுக்கு வந்து இப்போ செமஸ்டர் நடந்துகிட்டு இருந்துச்சு. சரியா அன்னதானத்தன்னைக்கு அவனுக்கு லீவு. அதனால அப்பா நானும் உங்க கூட சேர்ந்து ஏதாவது உதவி செய்யறப்பான்னு சொல்லி சாம்பாருக்கு தேவையான காய்கறிகளை அள்ளி போட்டுட்டு இருக்கேன். இப்ப சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் அள்ளி போட்டாச்சு. அவ்வளவுதான். ஒரு பத்து நிமிஷத்துல இந்த காய்கறிகளை வெந்த உடனே தாளிச்சு விட்டோம்னா சாம்பார் தயாராயிரும். அடுத்ததா கூட்டு பொரியல், ரசம் எல்லாத்துக்கும் தேவையான காய்கறி எல்லாத்தையும் ஐயப்ப பக்தர்களோட சேர்ந்து ஓம் சக்தி மாலை போட்ட பெண்களும் நமக்கு உதவியா இருந்து காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க, இதுதான் நம்ம ஊர் காளியம்மன் கோயில். இந்த கோயில் வாசல்ல தான் டேபிள் சேர் எல்லாத்தையும் போட்டு அன்னதானம் கொடுக்கறதா இருக்கும். இந்த காளியம்மன் கோவில் திருவிழா வருஷம் வருஷம் பங்குனி மாசம் நடைபெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற காளியம்மன் கோவில் திருவிழாவை பார்க்கணுன்றவங்க அந்த லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. பாருங்க, இந்த கோவில் வாசல்ல தான் இன்னைக்கு அன்னதானம் நடக்க போகுது. கோவிலுக்கு ஏற்ற மாதிரி நாடக மேடை, பக்கத்துல விநாயகர் கோயில். இப்ப நம்ம விநாயகர் கோயில தான் சமைச்சிட்டு இருக்கோம். டைம் ஆக ஆக எல்லா பக்தர்களும் கொஞ்சம் ஆர்வமா வேகமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இப்ப நம்ம காய்கறி எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். கிட்டத்தட்ட முக்கால் வேக்காடு வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தா போதும். ரெடி பண்ண சாப்பாடு, ரசம், பாயாசம் எல்லாத்தையும் காட்டினா டைம் ஆகும்ட்டு இதோட முடிச்சுக்கிறேன். என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம்னு பாருங்க. ரெண்டு சிப்பம் அரிசியும் ஒரே டெக்ஸாவில் போட்டு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கு. அடுத்து கம கமன்னு ரசத்தையும் தயார் பண்ணி வச்சாச்சு. ஜவ்வரிசி சேமியா போட்ட பாயாசம் சூப்பரா இருக்குல்ல.
சொச்சக்காயும் கடலப்பருப்பையும் சேர்த்து வச்ச கூட்டு, இதுதான் சாம்பார். இப்ப கலந்து விடாம இருக்கிறதுனால மேலாக எண்ணெய் மிதந்து அப்படி தெரியுது. எல்லாம் தயாரானதுக்கு அப்புறமா ஒரு வாழை இலையில நம்ம படைச்ச எல்லாத்தையும் எடுத்து விநாயகர் கோயில் முன்னாடி வச்சு அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய வாசல்ல மக்கள் சாப்பிட்றதுக்காக சேர் டேபிள் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பக்தர்கள் பார்க்க கம்மியா இருக்காங்கன்னு நினைக்க வேணாம். எல்லாமே நம்ம ஊர்ல மாலை போட்ட பக்தர்கள் கொஞ்சம் தான். ஆனா வெளியூர்ல இருந்து மாலை போட்ட பக்தர்கள் அதிகம். அதனால அவங்க எல்லாம் இனிமேல் தான் வருவாங்க. அவங்க எல்லாம் வர்றதுக்குள்ள நாங்க இருக்கிற சாமிகள் எல்லாரும் டேபிள் சேர் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். டேபிள் சேர் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண மெல்ல மெல்ல மசங்க ஆரம்பிச்சிருச்சு. பக்தர்களும் ஒவ்வொருத்தவங்களா சாப்பிட வர ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டா சாப்பாட்டுக்கு இலையை போட்டுக்கிட்டே நாங்க அப்பளமும் பொறிக்க ஆரம்பிச்சிட்டோம். அன்னதானம் ரொம்ப பிரமாதமா நடந்துட்டு இருக்கு. இப்பதான் பக்தர்கள் ஒவ்வொருத்தவங்களா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த வருஷம் என்னன்னே தெரியல, அன்னதானம் சாப்பிட்ட பக்தர்கள் எல்லாருமே எந்த குறையும் சொல்லாம ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. நம்ம செஞ்ச எல்லாமே நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. அது கேட்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு அன்னதானம் ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் நம்ம மலைக்கு போக போறோம். அதனால ஒவ்வொரு பக்தர் வீட்டுக்கும் ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து சாமி அழைச்சிட்டு போவாங்க. நாங்க அன்னைக்கு காலையில இருந்து நானும் குருசாமி எல்லாம் சேர்ந்து எல்லா சாமிகளையும் அழைச்சிட்டு வந்துட்டோம். அடுத்ததா இப்ப நம்ம வீடும் அடுத்து குருசாமி வீடு மட்டும்தான் இருக்கு. இப்ப எல்லா பக்தர்களும் நம்ம வீட்டுக்கு நம்மளை அழைச்சிட்டு போக வந்திருக்காங்க. எல்லா பக்தர் வீட்லயும் அவங்கள சாமி அழைக்க போறப்ப அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாழைப்பழம், பால் இந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தர்ணீஸும் தீபக்கும் சேர்ந்து ஒரு ரெண்டு லிட்டர் பாலை வச்சு பால் கோவா செஞ்சிருந்தாங்க. அந்த பால் கோவாவை எல்லா பக்தர்களும் சாப்பிட்டுட்டு இன்னும் இருக்கான்னு கேட்குற அளவுக்கு நல்லா டேஸ்டாகவே பண்ணியிருந்தான் தர்ணீஸ். என்னதான் நம்ம வீட்டில் ஸ்வீட் சாப்பிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுக்கணுன்ற ஒரு சாஸ்திரத்துக்காக எல்லா பக்தர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுத்தாங்க. இப்போ நம்ம வீட்டில இருந்து என்னைய அழைச்சிட்டு போக போறாங்க.
ஐயப்ப சரணம், சாமி சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே ஐயப்போ. யாரை காண, யாரை காண? ஓம் சாமியே, ஓம் சாமியே, குளத்துப்புழை பாலகரே, பந்தளத்து பாலகரே, எருமேலி சாஸ்தாவே, ஆரியங்காவு ஐயாவே, அச்சன்கோவில் அரசே, சபரிமலை ஐயப்பனே, ஓம் சாமியே.
சாமி ரூம்ல இருந்து இருமுடி பைய தலையில தூக்கி வச்சுட்டு
சாமியை காண.
ஹாலுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னோட ஃபேமிலி எல்லாம் அந்த ஹாலில் மொத்தமாக இருந்தாங்க. இதில் தீபக் மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டான். இப்போ நான் எல்லாத்தையும் பின்வாக்கில் ஒரு மூணு சுற்றி சுற்றி வந்து எல்லோருக்குமே திண்ணூறு பூசி விட்டேன். அதுக்கப்புறமா என்னோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எனக்கு திண்ணீர் பூசி விட்டு அப்படியே பின்வாக்கிலே வாசல் படி வந்து தேங்காயிலே சின்ன சைஸ்ல வெடலைக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த காயை நம்ம வீட்டு முன்னாடி ஒரு கல் வச்சிருப்பாங்க. அந்த காயை நம்ம வீட்டு வாசல்ல சாமியே சரணமையப்பான்னு சொல்லி ஓங்கி ஒரு அடி அடிச்சு உடைச்சதுக்கு அப்புறமா அப்படியே திரும்பி கோயிலை நோக்கி கிளம்பிட்டேன்.
மணி சாயந்தரம் ஒரு நாலு மணி இருக்கும். என்னை போல எல்லா பக்தர்களும் கொண்டு வந்த இருமுடி பைகளை அந்த காளியம்மன் கோயிலுக்குள்ள இதே போல வரிசையா அடுக்கி வச்சிருக்கோம். ஒவ்வொரு பக்தரோட சொந்த பந்தங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. பாருங்க, இந்த இடத்துல தான் நம்ம இப்ப இருமுடி கட்ட போறோம். இப்ப எல்லா சாமியும் அழைச்சிட்டு வந்தாச்சு. இனி பாக்கி இருக்கிறது குருசாமி மட்டும்தான். இப்ப ஃபைனலா குருசாமியை அவர் வீட்டுல இருந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இப்படின்னு எல்லா சாமியும் அழைச்சிட்டு வந்து இருமுடி கட்டும்போது கிட்டத்தட்ட சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஃபைனலா எங்களுக்கெல்லாம் இருமுடி கட்டும்போது ஒரு ஏழு மணி பக்கம் ஆயிடுச்சு. இப்போ என்னோட இருமுடி காயில தான் நம்ம ஃபேமிலியெல்லாம் நெய் ஊற்றிட்டு இருக்காங்க. குருசாமி நெய் காயில நெய்யை ஊற்றி ஊற்றி கொடுக்க நான் இருமுடிகளை கட்டிக்கிட்டு இருக்கேன். வண்டி வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்கள் எப்பவுமே இருமுடியெல்லாம் கட்டுறதுக்கு போதே இந்த ஜாமான்லாம் ரெடி பண்ணி வச்சிருவோம் வண்டியில். ஆனால் வண்டி வர லேட் ஆனதுனால இருமுடியெல்லாம் கட்டி கோயில் உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான எல்லா ஜாமானையும் பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த வண்டியில் ஏற்றிட்டு இருந்தோம். ஒவ்வொரு பக்தரோட சொந்த பந்தங்கள் எல்லோரும் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரையும் வழி அனுப்புறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சபரிமலை ஐயப்பனையும் காளியம்மனையும் வேண்டி சாமியை கும்பிட்டு எல்லா இருமுடி பையிலையும் திருநீரை போட்டுவிட்டு எல்லா பக்தர்களும் திருநீர் பூசினதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரா கன்னி சாமியில ஆரம்பிச்சு எல்லா சாமிகளும் இப்போ இருமுடியை தூக்கிக்கிட்டு வண்டிக்கு போக போறோம். முதல் முறையா கன்னிசாமிக்கு இருமுடியை தூக்கி வைக்கிறோம். இருமுடியை தூக்கி வச்சதுக்கு அப்புறமா அப்படியே பின்பாக்கிலேயே நடந்து போய் அம்மன் கோயில் முன் வாசல்ல வெயிட் பண்ணணும். இப்போ நானும் குருசாமியும் ஒரு பக்தர்களுக்கும் இருமுடியை தூக்கி தூக்கி விட்டுட்டு இருக்கோம். இருமுடி தூக்கின பக்தர் பின்னாடியே நடந்து போறதுனால மீதம் இருக்க பக்தர்கள் கொஞ்சம் உதவி செய்கிறாங்க. இப்போ இருமுடியை தூக்கிட்டு வந்த சாமிகள் எல்லோரும் காளியம்மன் கோயில் வாசல்ல வரிசையா வெயிட் பண்றாங்க. பாக்கி இருக்கிறது இப்போ நானும் குருசாமியும் மட்டும்தான். குருசாமி எனக்கு தலையில இருமுடியை தூக்கி விடுறாரு. நானும் அவரும் சேர்ந்து அவரோட தலைக்கு இருமுடியை தூக்கி வைக்கிறோம். இப்போ நாங்களும் கோயிலை விட்டு வெளியேறின உடனே கூடியிருந்த பக்தர்கள் எல்லோரும் குருசாமி கிட்ட திருநீர் வாங்கிக்கிட்டாங்க.
அதுக்கப்புறமா நாங்கள் விநாயகர் கோயிலை ஒரு முறை சுற்றி வந்தோம். அங்கேருந்து வந்து இங்கேருந்து வந்து நாம போகக்கூடிய அந்த வண்டியும் ஒரு முறை சுற்றி வந்தோம். அந்த வண்டியும் சுற்றி வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு பக்தரோட இருமுடியும் அந்த வண்டிக்குள்ள வாங்கி அடுக்கி வச்சோம். இப்போ எல்லா பக்தர்களும் ஏறிட்டு இருக்காங்க. வண்டியும் கிளம்ப தயாராயிருச்சு. அந்த வண்டி மேல புஷ்வான மாதிரி வருது பாருங்க, அது வந்து ஏதோ எலக்ட்ரிக் பட்டாசுன்னு சொல்லி சொன்னாரு அந்த டிரைவர். அதை நம்ம நினைச்சா ஏதோ பட்டன் தட்டி விட்டோம்னா அது அதுவா வெடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க அந்த புஷ்வானம். வண்டி கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த வண்டி முன்னாடி ஒரு சூடத்தை பொருத்தி வச்சு அதை அணைஞ்சதுக்கு அப்புறம் கிளம்புறதுன்னு ஒரு டைமிங்கு. சூடம் அணைய வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிருந்தோம். சூடம் அணைஞ்சதுக்கு அப்புறமா எல்லோருமே வண்டியில் ஏறி எங்களோட சபரிமலை யாத்திரையை தொடங்கினோம். நம்ம ஊர் மக்கள் சொந்த பந்தங்கள் எல்லோரும் சந்தோஷமா வழி அனுப்பி வச்சாங்க. ஓகே, இப்போ நாங்க எப்படி சபரிமலைக்கு போனோம், அதுக்கப்புறமா அங்க போய் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி சாமி தரிசனம் பண்ணோம், அந்த சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு எப்படி திரும்பி வந்தோம் அப்படின்ற எல்லாத்தையும் வேறொரு வீடியோவில் முழுசா பார்க்கலாம். சாமி சரணமையப்பா.